இங்கே பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் அவர்களை சந்தித்து மரியாதை நிமித்தமாக சந்திக்கின்றதற்காக நான் இங்கே வருகை தந்தேன். மத நல்லிணக்கத்துக்காக எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய இந்த நிர்வாகம், இந்த ஆதீனத்தில் தொடர்ந்து வருபவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் மீது பற்றுள்ளவர்கள். செம்மொழி, அந்த செம்மொழி அறிவிக்கின்ற காலகட்டத்தில் அதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள். அனைத்து நிலையிலும் தமிழ் சங்கங்கள் சார்பாக தமிழ் மொழிக்கு, தமிழுடைய பண்பாடு கலாச்சாரத்துக்கு முத்தமிழறிஞர் கலைஞரோடு இணைந்து அவர்கள் பயணித்தவர்கள், அதற்காக ஆதரவு கொடுத்தவர்கள் என்ற பெருமையோடு தான் அவர்களை சந்திப்பதற்காக இன்றைக்கு நான் வந்தேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்களை இன்று பகல் பன்னிரண்டு மணி அளவிலே அவரை சந்திக்கின்ற நேரத்தில் நான் கோவைக்கு செல்லுகிறேன். இதை போல பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்திக்க செல்லுகிறேன். அதே நேரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நாணயத்தை அவரிடத்திலே கொடுத்து அதற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் அவருடைய சந்திப்பு இருக்கும் என்பதற்காக செல்லுகிறேன் என்று சொன்னால் மிக்க மகிழ்ச்சியோடு சென்று என் சார்பாகவும் நானும் விசாரித்ததாக அவரிடத்திலே சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ் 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 என்கின்ற உணர்வோடு இருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைப்பதுதான் இந்த தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம். அதற்கு தொடர்ந்து தவத்திரு சாந்தலிங்க அடிகளாருடைய அந்த புகழ் ஓங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, என்றைக்கும் எப்பொழுதும் தமிழோடு இருக்கின்ற பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளாரோட இன்றைக்கு அவரை நாம் அந்த நாணயத்தை கொடுத்து, கலைஞருடைய நாணயம் அவர் கையிலே கொடுக்கும்போது கலைஞருடைய அந்த ஒப்பீட்டை அவர் செய்தியாக சொன்னார். அதுவே எங்களுக்கு பெருமையாக இருந்தது. ஒரு நல்ல சந்திப்பு, இது மத நல்லிணக்கத்துக்காக ஏற்படுகிற சந்திப்பு என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசுடைய வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு அனைத்து இஸ்லாமிய ஜமாத்துல் அமைப்புகள்லாம் சேர்ந்து இன்னைக்கு கனிமொழி சந்திச்சிருக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
அது எடுத்த எடுப்பிலே நாம் அதை எதிர்த்தோம். அதை நிறைவேற்றக்கூடாது என்பது ஆரம்ப கட்டத்திலே வலியுறுத்தி சொல்லியுள்ளோம். அதற்காக தான் ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவில் முன்னாள் மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ராஜா அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்களும் அந்த குழுவில் இடம்பெற்றுள்ளார்கள். நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தில் இங்கே இணைந்து வாழக்கூடிய சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த அத்தனை ஜமாத்தினுடைய ஒருமித்த கருத்தாக தான் அதை நாமும் வலியுறுத்தி சொல்லுகிறோம். அதே நேரத்தில் மத நல்லிணக்கத்துக்காக ஒற்றுமையாக இருக்கின்ற பன்முகம் கொண்ட இந்திய நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒற்றுமையில் வேற்றுமை காண வேண்டும் என்ற நிலையை உருவாக்குவதுதான் நாம் வருத்தத்தோடு அதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆரம்ப காலகட்டத்திலே அதை நாம் எதிர்த்தோம், என்றைக்கும் அதை எதிர்ப்போம் என்பதில் உறுதியாக இருக்கிறோம்.
வக்ஃபு வாரியத்துக்கு வந்து தமிழ்நாடு புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது?
வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் நவாஸ்கனி அவர்களை இன்றைக்கு ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டு அவரும் மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவரை வாழ்த்துகின்ற நேரத்தில் உங்கள் பணி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அவரிடத்திலே சொல்லியுள்ளார். அந்த அடிப்படையில் அந்த துறை அமைச்சர் என்ற முறையில் நான் அந்த ஆணையத்தின் வாரியத்தினுடைய தலைவரோடு வக்ஃபு வாரியத்தினுடைய நிர்வாகத்தை மிக உற்று பார்த்து கண்காணித்து சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
துணை முதல்வராக உதயநிதி பொறுப்பேற்பான விஷயங்களை சொல்லிட்டு பரபரப்பா பேசியிருக்காங்க. ஒரு அமைச்சரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க, எப்படி வரவேற்கிறீங்க?
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நம்முடைய இன்றைய முதல்வர், அன்றைய இளைஞரணி செயலாளராக இருந்தவர், சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்து பணியாற்றியவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர். அவருக்கு கலைஞர் உரிய நேர காலத்தில் துணை முதல்வரும் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் கொடுத்து சிறப்பான முறையில் ஆட்சி அவர் செய்தார். உள்ளாட்சியில் ஒரு நல்லாட்சி என்கிற அளவிற்கு தளபதி அன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டார் என்பது நாம் அனைவரும் அறிவோம். எனவேதான் தளபதியை பார்த்து நம்முடைய கலைஞர் உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதற்கு பேர்தான் ஸ்டாலின் என்று சொன்னார். அதே போல இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த உழைப்புக்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் செல்லப்பிள்ளை, நம்ம கலைஞரின் பேரப்பிள்ளை மாமன்னன் உதயநிதி ஸ்டாலும் ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இளைஞர்களை ஒன்றாக சேர்த்து கழகத்துக்கு வலு சேர்த்திருக்கிறார். அவரும் அந்த உழைப்பு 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 என்ற நிகருக்கு அவருடைய பணி நடைபெறுகிறது. எனவே கலைஞரை போல நம்முடைய முதலமைச்சர் உரிய நேரத்தில் யார் யாருக்கு என்ன பொறுப்புகள் வழங்க வேண்டும் என்பதை அறிந்து வழங்கி கொண்டு இருப்பதைப் போல நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக கலைஞரை போல தளபதியை கொடுத்தது தளபதி நிச்சயமாக அதை உருவாக்கி தருவார் என்பது எங்களுக்குள்ளே இருக்கிற நம்பிக்கை.
தொடர்ந்து வாரிசு அரசியல் தான் மையப்படுத்துது திமுக அப்படின்னு சொல்லி தமிழிசை பதில் சொல்லியிருக்காங்க.
கழகம் ஒரு குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துடைய ஒட்டுமொத்த ஒரே குடும்பம். அதான் அண்ணா அருமை தம்பிமார்களே என்று சொன்னார், கலைஞர் அன் உடன்பிறப்புகளே என்று சொன்னார், தளபதி அவர்கள் நான் உங்களில் ஒருவன் என்று சொல்லுவோம். இது ஒரு குடும்பம் குடும்பமாக இருக்கிற இயக்கம். இதில் யார் உழைக்கிறார்களோ, யார் தியாகம் செய்கிறார்களோ, யார் இந்த இயக்கத்துக்காக உண்மையாக இயக்கத்தை நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டு இருப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்னையே நான் சொல்லிக்கொள்கிறேன். சாதாரண நிலையில் இருந்த என்னை, ஒரு பேரூர் கழக செயலாளராக இருந்த என்னை மாவட்ட அவைத்தலைவராக, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினராக, தலைமை செயற்குழு உறுப்பினராக, அதற்கு பிறகு மாவட்ட செயலாளராக, இன்றைக்கு பேரூராட்சி மன்ற தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் என்ற நிலையை இந்த இயக்கம் உருவாக்கி கொடுத்திருக்கிறான்னு சொன்னால், சாதாரண தொண்டனை போலதான் இந்த இயக்கத்தில் உள்ள ரெண்டு கோடி தொண்டர்களுடைய அந்த நிலை எப்படி இருக்கிறதோ அதை போலதான் சீர சீர்பார்த்து நம்முடைய கழகம் தலைமை அந்த முடிவை எடுக்கிறது என்பதுதான் எல்லோரும் அறிந்தது.
மருதாச்சல அடிகளார் பேசும்பொழுது ஆஹ், தமிழுக்காகவும் அதே போல மடத்துக்காகவும் பல்வேறு பணிகளை கலைஞர் செய்ததை சொன்னாரு. ஆனா ஏற்கனவே பாஜக தரப்புல என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுடைய ஆட்சியும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இங்க ஒரு இந்து மடாதிபதி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் பாஜக சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிரா இருக்கு. இது எப்படி பாக்குறது?
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற நேரத்தில் திருவாவூர் தேர் ஓடாத தேரை ஓட வைக்கணும் என்று எல்லாருடைய கோரிக்கை. அந்த தேர் ஓட வைப்பதற்காக ஒரு பெரிய தார் சாலையை அங்கே கலைஞர் அமைத்தார். அப்போ தார் சாலை அமைக்கும் போது விமர்சனங்கள் வந்தது. தேர் ஓட்டுவதற்காக நாலு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலையா என்று. அதையெல்லாம் உற்று பார்த்த கலைஞர் தேர் ஓட்டம் சென்ற பிறகு மக்களிடத்திலே சொன்னார், தேர் சென்று விட்டது, இனி மக்கள்தான் இதை பயன்படுத்தப் போகிறார்கள், மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த சாலையை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி. அதே போல அன்றைக்கு கலைஞர் சொன்னதை தான் இன்றைக்கு தளபதி அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு ஏற்ற பிறகு இந்து அறநிலைத்துறை மூலமாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கோயில்கள் கும்பாபிஷேகம் நடத்துவது, கட்டுமான பணிகளை அமைப்பது, பக்தர்களுக்கு பாதுகாப்பான நிலையை உருவாக்கி கொடுப்பது, அந்த அடிப்படையில் அன்றைக்கு கலைஞர் சொன்னதை போல முருகர் தமிழ் கடவுள் என்று கலைஞர் குறிப்பிட்டு அன்றே சொன்னார். அதனால்தான் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் அந்த திருச்செந்தூரில் வைத்து முருகருடைய பக்தர்கள் எல்லாம் ஒன்றாக திரட்டி உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்களை அழைத்து வந்து அந்த மாநாட்டை நாம் நடத்தி இருக்கிறோம். எனவே இந்த இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் யாருக்கும் எப்போதும் இடையூறாக இருக்காது. அவரவர்கள் கொள்கையில் அவரவர்கள் உறுதியாக இருப்பதை வரவேற்கக்கூடியது.
பகுத்தறிவு சிந்தனை எங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே நேரத்தில் மனித நேயத்தோடு யார் எந்த பணியில் ஈடுபட்டாலும் அதை ஏற்றுக்கொள்வதுதான் திராவிட மாடல். எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.